நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். நம்மளுடைய சகோதரன் ஒரு நியூஸ் போட்டார், ஸ்கூல் டார்கெட் பண்ணுறேன்ட்டு. நாங்கள் எந்த ஸ்கூலும் டார்கெட் பண்ண விரும்பல, ஸ்கூலும் எந்த ஸ்கூலும் டார்கெட் பண்ண மாட்டோம். ஒரு 10 டேஸ் பேக்கு டிசி ஒரு ஆர்டர் பண்ணார். Kolar district DC, honourable DC, நம்ம டிசி சார் ஒரு ஆர்டர் பண்ணார். எந்த பேரண்ட்ஸும் டொனேஷன் பீரியடில் எந்த ஸ்கூலுக்கும் அமௌண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் பண்ணார். பர்டிகுலராக பேரண்ட்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸ்கூலில் டொனேஷன் கேட்டால் நீங்கள் டிசிக்கு டைரெக்டாக கால் பண்ணலாம். ஏன்னா இது வந்து இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, ஆர்டர்லேயே இருக்குது. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப இந்த ஜெயின் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து கிருஷ்ணாபுரத்தில் சிபிஎஸ்சி இப்போ ஒரு லாஸ்ட் மந்த் நான் அப்ரூவல் ஆகிக்கிற மாதிரி தெரியுது. லாஸ்ட் மந்த்தான் லாஸ்ட் இயர் தெரியல, நான் அப்ரூவல் ஆகிருக்கேன் சிபிஎஸ்சி. அதில் வந்து எல்கேஜி கூட 35,000 40,000 வாங்குறாங்கன்ட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் அது நாங்கள் இன்னும் நாங்கள் வந்து இப்போது அதுக்கு யார் இன்சார்ஜ் பிஓங்களா இல்லை டிடிபி அவர்கிட்ட நான் ஸ்ட்ரக்சர் கேட்டுக்கின்னு நெக்ஸ்ட்டு இதில் வரேன். மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துறதுனா நாங்கள் எந்த ஸ்கூலும் டார்கெட் பண்ணல. ஸ்கூல் பற்றி நாங்கள் என்ன கேட்கறோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூலில் நல்ல டாய்லெட் சுத்தமாக இருக்கா, பசங்க விளையாடுறதுக்கு கிரவுண்டு இருக்கா, அது ஃபஸ்ட்டு பாருங்க. ஸ்கூலுன்ற பேரில் கட்டிட்டு இவங்க வந்து உங்ககிட்ட டொனேஷன் வாலண்டியராக கேட்கக்கூடாது. டொனேஷன் யாருன்னா கேட்டாங்கன்னா நீங்கள் Kolar district DC is very good gentleman, super DC, அவர்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் டைரெக்டாக. நான் என்னுடைய கோரிக்கைனா எந்த ஒரு ஸ்கூல்லையும் பர்டிகுலராக இப்போ நாங்கள் வந்து ஜெயின் என்னடா ரொம்ப நாள் பாபு ஜெயின் ஸ்கூல் பற்றி பேசினார், திடீர்னு ஸ்டாப் ஆகிட்டாரு. அந்த இதில் இல்லைங்க. எங்களுக்கு சில ரெக்கார்டு வரணும், சில ரெக்கார்டுக்கோசரம் வெயிட் பண்ணிருந்தோம். டிடிபிக்குன்னு கமிஷனர் இருக்குது, ஆல்ரெடி கமிஷனர் எல்லாருமே லெட்டர் துருவாயிட்டு தான் அந்த லெட்டருக்கு ஆன்சர் பண்ணி வெயிட் பண்ணுக்கிறோம். இன்றைக்கி சாட்டர்டே ஆகிடுச்சு, மண்டே எனக்கு அந்த லெட்டருங்கெல்லாம் வந்துடும். நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நாங்கள் போகிறதுக்கு கன்ஃபார்ம். ஏன்னா அந்த ஸ்கூலில் கூட எனக்கு அந்த ஜெயினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் யார் இருக்காங்க, நைட்டில் 8 மணிக்கு பிடிஎஃப் ஃபைல் மக்களுக்கு அனுப்புறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நீங்கள் இதை எழுதின்னு வரணும். அதெல்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணணும், தவறு. நீங்கள் அட்மிஷன் வைஸில் அது வந்து கவர்மெண்ட் பார்த்துக்குது, கவர்மெண்ட்டுடைய நாங்கள் கரெக்டாக அந்த லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறோம், அது பிரகாரம் வரோம். நாங்கள் இன்னும் அந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணல, மண்டே அப்ரோச் பண்ணுறோம், டிடிபி கிட்ட அப்ரோச் பண்ணுறோம், எல்லாம் அப்ரோச் பண்ணுறோம். அது வந்து அதில் பேக் ஆகிற சான்சஸே இல்லை. ஒன்று, இன்றைக்கி வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் கேஜிஎஃப் கான்ஸ்டியூஷனில் 64 ஸ்கூலு ப்ரைவேட் ஸ்கூல் வந்து ஆத்தரைஸ் இருக்குதுன்னு பிஓ சொன்னார். ஓகே, எந்த ஸ்கூல் ஆத்தரைஸ் இல்லை மக்களை நீங்களே புரிஞ்சுங்க. எந்த ஸ்கூல் பக்கம் டாய்லெட் இல்லை, எந்த ஸ்கூல் பக்கம் கிரவுண்டுங்க இல்லை, நீங்கள் அதில் சேர்க்காதீங்க தயவுசெய்து.
ஏன்னா உங்கள் பிள்ளைங்க தான் சஃபர் ஆகும். இதெல்லாம் இருக்கணும். இந்த வசதி இல்லைன்னா வேணாம். எந்த ஸ்கூலில் அதிகமான ஃபீஸ் வாங்குறாங்களோ தயவுசெய்து டிசிக்கிறாரு, டிடிக்கிறாரு, எஜுகேஷன் கமிஷனர்கிறாரு, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படின்னா எங்கள் நம்பர் கொடுக்குது, இல்லை இந்த மீடியாக்காரங்கிறாங்க, அவங்ககிட்ட நீங்கள் தயவுசெய்து சொல்லலாம். நாங்கள் அது தகுந்த நாங்கள் எந்த ஸ்கூலுக்கிட்டையும் போயிட்டு எந்த ஸ்கூலுக்குள்ளேயும் போயிட்டு நாங்கள் இந்த ஸ்கூல் தப்பாக இருக்குன்னு நாங்கள் கேட்கல. நாங்கள் கவர்மெண்ட்டை கேட்குறோம். கவர்மெண்ட்டுடைய அவங்க யார் வேலை பண்ணுறாங்க அவங்க வராங்க, டிடிபி வராங்க, பிஓ வராரு, கமிஷனர் வராங்க. இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் மூலிமா நாங்கள் வந்து அவங்க கூட த்ரூ பண்ணுறோம். 2019இல் கவர்மெண்ட் ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு கவர்மெண்ட்டில் ஒரு ஆர்டர் பண்ணிக்கிறோம். நோட் புக்ஸு வாங்கக்கூடாது, ஸ்கூலில் நோட் புக்ஸ் கொடுக்கக்கூடாது, யூனிஃபார்ம் கொடுக்கக்கூடாது, ஷூ கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு மெட்டீரியல்ஸும் ஸ்கூல்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு ஆல்ரெடி 2019இல். நான் பர்டிகுலராக ஒரு ஸ்கூல் மட்டும் சொல்ல வரல, எங்கெங்க 1000 மெம்பர்ஸ் மேலே படிக்கிறாங்க இதே டவுனில் எல்லா ஸ்கூலும் சேம் வயலேஷன் தான் பண்ண, கவர்மெண்ட் வயலேஷன் தான் பண்ணுகிறாங்க. சேம் கண்டிஷனில் தாங்கிறாங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக அவங்க கோடனில் புக்குங்க அடுக்கி வச்சுன்னு கொடுத்துன்னு தாங்கிறாங்க. இது தவறு இல்லையா? 2019இல் கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணிக்குது, யூனிஃபார்ம் நீங்கள் இஷ்யூ பண்ணக்கூடாது, ஷூ இஷ்யூ பண்ணக்கூடாது, நோட் புக் இஷ்யூ பண்ணக்கூடாது, பர்டிகுலராக ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும் அதெல்லாம் நீங்கள் இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணி சொல்லும். நீங்கள் எந்த பேஸில் பண்ணுறீங்க? நாங்கள் ஒரு ஸ்கூல் மட்டும் டார்கெட் பண்ணல, எல்லா ஸ்கூலும் சேம் கண்டிஷன் இருக்குது. ಇದು ಯಾಕೆ BO ಅವರು, ಯಾಕೆ DDP, ಯಾಕೆ ಎಜುಕೇಷನ್ ಮಿನಿಸ್ಟ್ರು, ಯಾಕೆ education commissioner, DC sir 10 days back ಒಂದು ಆರ್ಡರ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ನಮ್ಮ ಕೋಲಾರ DC sir. ಯಾವ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ತುಂಬ ಡೊನೇಷನ್ ತಗೊಳ್ತಾರೆ, ಅದು ಇಮ್ಮಿಡಿಯೇಟ್ ಆ ಸ್ಕೂಲ್ ಡೊನೇಷನ್ ಯಾರ ಹತ್ರ ಪೇರೆಂಟ್ಸ್ ಹತ್ರ ಕೇಳ್ತಾರೆ, ಅದು ಕೊಡಕ್ಕೆ ಹೋಗ್ಕೊಳ್ಳೋಣ DC ಸಾರೇ ಆರ್ಡರ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಪೇರೆಂಟ್ಸ್ ಅವರು ನಿಮ್ಮ ಗಮನದಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ದಯವಿಟ್ಟು ಯಾರಾದರೂ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಕೇಳಿದ್ರೆ ಅದು ನಿಮ್ಮ DC sir number ಇದೆ, ಅವ್ರ ಹತ್ರ ನೀವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ಬೋದು. ಅದು ನೀವು ಯಾರು ಮಾಡಲ್ಲ. ಏನು ಕೇಳ್ತಾರೆ ಭಯ ಪಟ್ಕೊಂಡು ಈ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಪಾಪ ನಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೆ ಸೀಟ್ ಸಿಕ್ಕಲ್ಲ ಕೊಟ್ಬಿಡ್ತೀರ, ಆಮೇಲೆ ಕೊಟ್ಟರ ಮೇಲೆ ಇಷ್ಟು ತಗೊಳ್ತಾರೆ ಅಷ್ಟು ತಗೊಳ್ತಾರೆ. ಏನು ನಮ್ಮ ಹತ್ರ ಕೂಡ ಜೈನ್ ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಸ್ಕೂಲು CBC ಇದು ಸಮ್ ಅದು ಏನೋ ಆರ್ಡರ್ ಆಗಿದೆ, CBCಗೆ ಆರ್ಡರ್ ಆಗಿದೆ, ಒಪ್ಕೊಳ್ತೀನಿ. ಅಲ್ಲಿ ಕೂಡ ತುಂಬ ಪ್ರಾಬ್ಲಮ್. LKGಗೆಲ್ಲ ತುಂಬ ಫೀಸ್ ತಗೊಳ್ತಾರೆ, ಫಸ್ಟ್ ಸ್ಟ್ಯಾಂಡರ್ಡ್ ತುಂಬ ಫೀಸ್ ತಗೊಳ್ತಾರೆ, ಸೆಕೆಂಡ್ ತುಂಬ ತುಂಬ ಫೀಸ್ ತಗೊಳ್ತಾರೆ ಆರ್ಡರ್ ಆಗಿದೆ, ಜನ ಹೇಳ್ತಾರೆ. ಅಲ್ಲಿ ನಮಗೇನು ಆ ಲಿಮಿಟ್ ಐತೆ. ಸಂಬಂಧಪಟ್ಟ ಅಧಿಕಾರಿ ಯಾರು, DDP ಅವರು ಎಷ್ಟು ಸ್ಟ್ರಕ್ಚರ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ BO ಈ ಸ್ಕೂಲ್ಗೆ, ಇಂಟರ್ನ್ಯಾಷನಲ್ ಸಿಲೆಬಸ್ ಇರುವುದು CBC ಇರುವ ಸ್ಕೂಲ್ಗೆ ಎಷ್ಟು ಫೀಸ್ ತಗೊಳ್ಬೇಕು, ನಾರ್ಮಲ್ ಸ್ಕೂಲ್ ಎಷ್ಟು ತಗೊಳ್ಬೇಕು, ಇದೆಲ್ಲ SS ಇವರು ಒಂದೊಂದು ಸ್ಕೂಲ್ಗೆ ಎದುರುಗಡೆ ಬೋರ್ಡ್ ಹಾಕಬೇಕು, ಇಷ್ಟೇ ನೀ ಫೀಸ್ ಕಟ್ಟಬೇಕು, ಇಷ್ಟೇ ನೀ ಕಟ್ಟಬೇಕು. ಇವರು ಹೇಳುವುದಿಲ್ಲ. ಯಾಕೆ ಹೇಳಲ್ಲ?
ಕೆಲವರೆಲ್ಲ ಹೇಳ್ತಾರೆ ಒಂದೇ ಸ್ಕೂಲ್ ನಾವು ಟಾರ್ಗೆಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ನಥಿಂಗ್. ನಾವು ಒಂದೇ ಸ್ಕೂಲ್ ಯಾವತ್ತೂ ಲೈಫಲ್ಲಿ ಟಾರ್ಗೆಟ್ ಮಾಡೋದಲ್ಲ, ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ. ಇಡೀ ಸ್ಕೂಲ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು. ಯಾಕಂದ್ರೆ 2019 ಆರ್ಡರ್ ಆಗಿರೋದೇ ವೈಲೇಷನ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಅಲ್ಲಿ ಏನು ಹೇಳ್ತಾರೆ, ಬುಕ್ಸ್ ಕೊಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ, ಯೂನಿಫಾರ್ಮ್ ಕೊಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ, ಶೂ ಯಾರನ್ನು ಇಶ್ಯೂ ಮಾಡಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ ಎಲ್ಲ ಹೇಳಿದ್ರು. ಮನೆ ಇವ್ರು ಅದೇ ಸೇಮ್ ಕಂಡೀಷನ್ಲಿ ಇವ್ರು ಅವ್ರವ್ರ ಸ್ಕೂಲ್ ಅವರೇ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ತಗೊಳ್ಳಿ, ನಮ್ಮ ಹತ್ರ ಇದೆ ನಮ್ಮ ತಗೊಳ್ಳಿ ಇವರು ಹೇಳ್ತಾರೆ. ಅಂದ್ರೆ ತುಂಬ ಸ್ಕೂಲ್ KGF ಅಲ್ಲಿ, ಅದು KGF ಇದರಲ್ಲಿ ಟೌನಲ್ಲಿ ಎಷ್ಟು ಸ್ಕೂಲ್ ಇದೆ, 1000 ಮೆಂಬರ್ಸ್ ಎಷ್ಟು ಜನ ಓದ್ತಾರೆ, ಅಷ್ಟು ಸ್ಕೂಲೆಲ್ಲ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದು ನಮ್ಗೆ ಗೊತ್ತು. ಅದು ನಮ್ದೇನು ಎಜುಕೇಷನ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಅವರು ಇಲ್ಲಿ ವಿಸಿಟ್ ಬರಬೇಕು, ಇಲ್ಲಿ ವಿಸಿಟ್ ಬರಬೇಕು, ಬಂದು ಯಾವ ಸ್ಕೂಲು ನಾವು ಹೇಳ್ತಾ ಇರೋದು ನಿಜಾಂಶ. ಯಾವ ಸಿಂಗಲ್ ಸ್ಕೂಲ್ ನಾವು ಟಾರ್ಗೆಟ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಹೋಗಲ್ಲ. ಇಡೀ ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಮಂಡೇ ಬಂದು ಲಿಸ್ಟ್ ತಗೊಳ್ತೀವಿ. ಲಿಸ್ಟ್ ತಗೊಂಡ್ರ ಮೇಲೆ ನಾವು ನೆಕ್ಸ್ಟು ಯಾವ ಸ್ಕೂಲ್ ಎಷ್ಟೆಷ್ಟು ಫೀಸ್ ತಗೊಳ್ತೆ ನಿಮಗೆ ಲಿಸ್ಟ್ ಪ್ರಕಾರ ಹೇಳ್ತೀವಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.